வணக்கம், இது நம்ம Polity Hub. நான் உங்கள் அஞ்சு. கடந்த 27ஆம் தேதி election commission special intensive revision இதை பற்றின ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் எல்லாமே வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்றது வந்து பாஜக எலெக்ஷன் கமிஷனோட சேர்ந்து கையில் எடுக்கும் ஒரு ஆயுதம், அதாவது மக்களுடைய வாக்கை வந்து பறிக்க போறாங்க, யாரெல்லாம் வந்து அவங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்காங்களோ அந்த மக்களுடைய வாக்கை வந்து பறிக்க போறாங்க, சிறுபான்மையினர் வாக்கை பறிக்க போறாங்க அப்படின்ட்டு பல விதத்துல வந்து அக்யூசேஷன் வைக்கப்பட்டிருந்து. ஸோ இதை தொடர்ந்து திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வந்து சார்பில் வழக்கு வந்து போடப்பட்டிருந்தது. திமுகவினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கும் RS Bharathi அவர்கள் வழக்கு போடுறாரு. ஸோ அவருடைய வழக்கை வந்து யார் எடுக்கிறாங்க அப்படின்னா அட்வொகேட் விவேக் சிங் அவர்களுக்கு தான் அவர் வந்து வழக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வழக்குல வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியலமைப்பு சாசனத்தின் 14, 19, 21, 325, 326 ஆகிய பிரிவுகளும் மக்கள் பிரதிநிதித்துவம் சட்டத்தையும் மீறுவதா இருக்கு இந்த SIR அப்படின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது நேர்மையான தேர்தலை எடுத்து செல்லும் விதமாக இல்லை இந்த SIR அப்படின்னு சொல்ற குற்றச்சாட்டும் அவங்க வச்சிருக்காங்க. அண்ட் தேர்தல் கமிஷன் இந்த அறிக்கையை வெளியிடும் போது எங்ககிட்ட எந்த ஒரு சஜஷனுமே பிற கட்சிகள் கிட்ட எதுவுமே கேட்காம அவங்க வந்து தன்னிச்சையா வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து செயல்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து அந்த வழக்குல வந்து அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதனால இந்த 27ஆம் தேதி அவங்க வெளியிட்ட அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, SIR அப்படின்ற இதை எடுக்க போறோம், ஸோ அந்த இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு RS Bharathi அவர்கள் அவருடைய வக்கீல் வச்சு ஒரு கேஸ் போட்டிருந்தாரு சுப்ரீம் கோர்ட்ல. ஸோ இவர் மட்டும் இல்லாம பிற கட்சிகள்ல இருந்தும் போடப்பட்டது. மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வந்து வழக்கு போட்டார். அவருடைய அட்வொகேட் ஸ்ரீனிவாசன் அவர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கும் செல்வ பெருந்தகை அவர்கள் அவருடைய அட்வொகேட் ஸ்ரீராம் வைத்து, புதுச்சேரி திமுக அமைப்பாளர் சிவா அவர்கள் அவருடைய அட்வொகேட் தேவயானி குப்தா அவங்கள வச்சு போட்டிருந்தாங்க. அண்ட் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவஹருல்லா இவர் அவரோட அட்வொகேட் ராதா ஷியாம ஜனா அப்படின்றவரும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருக்கும் சண்முகம் அவர்கள் வந்து அவருடைய அட்வொகேட் பிரசன்னா அவங்கள வச்சு வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் வந்து நேற்று சுப்ரீம் கோர்ட்ல வந்து விசாரணைக்கு வந்திருக்கு. ஸோ சுப்ரீம் கோர்ட் என்னென்ன வழிமுறைகள், என்னென்ன விஷயத்தை கொடுத்துருக்காங்கன்னு, என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா திமுகவும் அதன் கூட்டணி கட்சியும் பாஜக, அதாவது மத்திய அரசு, அவங்க பாஷையில சொல்லணும்னா ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு எந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாலும் அதுல என்ன இருக்கு, என்ன சாராம்சம் என்ன அப்படின்னு இல்லாம நாங்க எதிர்க்கிறோம் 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 அந்த ஒரு பாணி தான். அதே தான் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்களும் சொல்லிட்டு வராங்க. ஸோ அவங்களும் SIR வந்து எதிர்க்கிறாங்க. அண்ட் இதற்கும் நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு வேற வழி இல்லை, அந்த கூண்டில் அவர் இருக்காரு, சம்மதிச்சுதான் ஆகணுன்றதுனால அவர் சம்மதிக்கிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ SIR என்ன, எதுக்கு பண்றாங்க அப்படின்றத நம்ம இதுக்கு முன்னாடி அதை பத்தின ஒரு வீடியோ நம்ம பேசியிருப்போம். அதாவது இறந்து போனவங்க இருப்பாங்க, இல்லைன்னா ஊரை விட்டு ஊருக்கு போயிருப்பாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து ஊர்ல இருக்காங்க, சென்னைக்கு வேலைக்கு வராங்க, இல்லை இங்கேருந்து வேற எங்கேயோ போயிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஊர்லேயும் ஒரு ஓட்டு இருக்கும், சென்னையில கொஞ்ச நாள் செட்டிலாக இருக்காங்க அப்படின்னா அங்கே ஒரு ஓட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் சரி பார்த்து இது பண்றது. அண்ட் யாரெல்லாம் வந்து இறந்துருக்காங்களோ ஸோ அவங்கள வந்து ஓட்டர் லிஸ்ட்லேருந்து மாத்துறது. அண்ட் புதிய வாக்காளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து உள்ள எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்ப்பாங்க. அதுதான் வந்து இந்த கிளியர் கிளாரிட்டியான ஒரு இது வரணும், உரிமையான வாக்காளர்களுக்கு உரிமை கொடுக்கணும். யாரெல்லாம் இல்லையோ கள்ள ஓட்டு வந்து அதிகமாக இருக்கும் இல்லையா, ஸோ டிசீஸ்டு பர்சன் இருப்பாங்க, அந்த அதாவது டிசீஸ்னா இறந்து போன அந்த மனிதர்கள் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய பேர்ல வாக்கு போடுறது, இல்லை ரெண்டு இடத்துல கார்டை வச்சு அந்த மாதிரி வாக்கு போடுறது, அப்படிலாம் இருக்கிறத தடுக்கிறதுக்கு தான் இந்த SIR அப்படின்னு கொண்டு வந்து. ஆனால் இது ஏதோ பூதம் பூதம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அகெயின்ஸ்ட் பண்ற ஒரு விஷயம். அண்ட் கோர்ட்ல வந்து சரி SIR வந்து என்ன அப்படின்றத வந்து வாதாடி இருப்பாங்க போல சுப்ரீம் கோர்ட்ல அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கபில் சிபல் அவர்கள் தான் வந்து திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் சார்பில் வந்து சுப்ரீம் கோர்ட்ல மூத்த வழக்கறிஞர் அவர் தான் இதை பத்தி பேசுறாரு. ஸோ கபில் சிபல் அவர்கள் என்ன விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்க. இந்த விஷயம், இந்த வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜெய் மாலையா பக்ஷி இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த அமர்வுல வந்து உட்கார்றாங்க. இவங்க அமர்வுல தான் இது நடக்குது. சில கபில் சிபல் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப வந்து SIR பண்றதுக்கு இது ரைட் டைம் கிடையாது அப்படின்னு. ஓகே, ஏதோ சொல்ல வராருன்னு பார்த்தா, ஏன்னா இது வந்து தமிழகத்துல வந்து மழைக்காலம் அப்படின்றாரு. அண்ட் அறுவடை காலமும் இதுதான். அண்ட் இம்பார்ட்டண்டான ஃபெஸ்டிவல் வந்து தமிழகத்துல வரப்போகுது. அண்ட் இது வந்து சாதாரண மக்களையும் கிராம மக்களையும் வந்து பாதிக்கும் அப்படின்ற ஒரு அவுட்லைன் தான் கொடுத்துருக்காங்களே தவிர, இதனால என்ன ஆகுன்ற டீப் இன்சைடா அவங்க அலிகேஷன் வைக்கிறாங்களே தவிர ஒரு கிளியர் கிறிஸ்டல் கிளியர் பாயிண்டை வந்து அவங்க வைக்க மாட்டாங்க. ஏன்னா bjp ஏன் SIR பண்றாங்கன்றத மத்திய அரசு வந்து சொல்லுது. என்னென்ன விஷயங்கள் இதனால பாதிக்கப்படும், இதனால என்ன ரிவைஸ் பண்றோம் அப்படின்னு. பீகார்ல கூட SIR முடிச்சுதான் நேற்று கூட செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்றத பாக்குறோம். அண்ட் அதிக அளவுல பெண் வாக்காளர்கள் வந்து பீகார்ல நேற்று வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு பெர்சன்டேஜும் நமக்கு தெரியுது. அண்ட் அதிகமான வாக்காளர்களும் நேற்று பெர்சன்டேஜ் வந்து இருந்தது பீகார்ல அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. இந்த மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல வந்து இந்த மாதிரியான விஷயங்களை நெறிமுறை வந்து படுத்துவாங்க. ஸோ கபில் சிபல் அவர்கள் வைத்த வாதமே இதுதான். இப்போ சரியான டைம் இல்லை, மழைக்காலம், ஹார்வெஸ்ட், இது வந்து அறுவடை சீசன், அதே மாதிரி ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன், அதாவது ஃபெஸ்டிவல் ஒன்று வந்து வருது. ஸோ இதனால மக்கள் பாதிக்கப்படுவாங்க, அதாவது புவர் அண்ட் வில்லேஜ் பீப்புள் வந்து பாதிக்கப்படுவாங்க. ஸோ அதனால இப்போ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இதுதான் வந்து அவங்க தரப்பு RS Bharathi தரப்புல இருந்த கபில் சிபல் அவருடைய வாதமா இருக்குது அங்க. ஸோ இதுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாருமே இங்க வந்து SIR பார்த்து பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. அவங்க என்னென்ன பண்றாங்க அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க அதை வந்து இது பண்ணுவாங்க, அந்த டீட்டெயிலாக வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து கொடுக்கும். ஸோ அந்த கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அதுல ஏதாச்சும் வந்து தப்பு இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க சொல்லுங்க. கண்டிப்பாக வந்து நாங்கள் டிசைட் பண்ணி கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக இதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவோம், SIR நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்ட்டே வந்து கோர்ட் சொல்லியிருக்கு. ஸோ பயப்படுறதுக்கு எதுவுமே இதில் கிடையாது அப்படின்னா கோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து இதுக்கான இது கொடுத்துருக்கு. ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கேஸ் வந்திருக்கு இல்லையா, ஸோ எலெக்ஷன் கமிஷன் வந்து 24ஆம் தேதி நீங்கள் வந்து இதுக்கான என்ன உங்க மேலே என்ன வழக்கு போடப்பட்டிருக்கோ ஸோ அதுக்கான அந்த இதை வந்து கொடுங்க, நீங்கள் 26 அக்கா வந்து இந்த கேஸை வந்து நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கோர்ட்டை என்ன சொல்லுதுன்னா, இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க, அவங்க வந்து பயப்படுறது கட்சிகள் எந்த கட்சியும் பயப்படுறதுக்கான எந்த ஒரு சாராம்சமும் SIRல கிடையாது. அப்படி ஏதாவது எலெக்ஷன் கமிஷன் கொண்டு வர அந்த இதுல ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நாங்கள் அதை ஸ்டாப் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி வைத்த வாதத்திலே வந்து ஏதாவது சாலிட் பாயிண்ட் இருக்கும்னு பார்த்தா மழை அறுவடை ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயங்களை தான் வந்து கபில் சிபல் அவர்கள் முன் வச்சிருக்காரு அப்படின்றது தெரியுது. ஸோ 26ஆம் தேதிக்கு வந்து இந்த வழக்கு அப்படின்றது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன முடிவெடுக்க போகுது அப்படின்றதையும் 24ஆம் தேதி எலெக்ஷன் கமிஷன் அவங்க தரப்புல என்ன சப்மிட் பண்ண போறாங்க அப்படின்றதையும் பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். நன்றி.